High school and higher secondary P W D department வருது. நம்ம சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ்ல தானே நம்ம ப்ரோக்ராம் பண்ணோம். சோஃபார் நீங்கள் உங்கள் கவுன்சிலர்ஸு, ஏன்னா அவர் எஸ்எம்சியில் இருக்காங்க. ஸோ அதான் அப்ரோச் பண்ணணும்.
Okay sir.
ஏன்னா நம்ம ஃபண்டிங் நம்ம கொடுக்க முடியாது.
நான் எடுக்கவும் இல்லை சார். என்னத்துக்கு நீங்கள்?
சும்மா நான் தெரியுங்கள எதுக்கு
சோஃபார் நம்ம சிஎஸ்ஆர்ல தான் நம்ம இண்டஸ்ட்ரீஸை நம்ம பிளான் பண்ணலாம்.
ஆ
ஃபோட்டோக்கு இல்லை,
நத்திங் டு வரி.
ம்
அது ஒரு
எல்லாருக்கும் தெரியும் நம்ம.
ரைட்டு,
ரிக்வெஸ்ட் லெட்டர் ஒன்று கொடுங்க.
Okay sir. அதே போல்
Primary primary to middle school
ஓகேவா?
okay okay.
எவ்வளோ கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது? அங்கே ஏನಾದ್ರು தேவை இருக்குமா?
இல்லை மறந்துடுவாங்க.
இல்லை இல்லை இது sir, higher secondary school sir அது.
அந்த என்டையர் அவர் பிடபிள்யூடியை மெயின்டைன் பண்ணுறாரா ಅಥವಾ நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம்? P W D maintain.
PW.
Entire even one to eight அவரே மெயின்டைன் பண்ணுறாரா?
ஆமாம்.
ஒரு டுவெண்ட்டி டாய்லெட்ஸும் ஒரு ஃபார்ட்டி யூரினல்ஸும் ஃபங்க்ஷனுக்கு வரப்போகுது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்குது. அப்போ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து க்ளீனிங் ஒர்க்கர்ஸ் வந்து தேவைப்பட்டது. அதுக்கும் வந்து நாங்கள் கமிஷனர் சார் வந்து நேராக வந்து பார்த்தப்ப வந்து இம்மீடியட்டாக அடிஷ்னலாக ஒரு டூ ஒர்க்ஸ் ஒர்க்கர்ஸை வந்து எங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. Thank you sir.
வந்தாச்சியா?
வந்துட்டாங்க சார். இப்போ வந்து எங்க ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக எங்கள் ஸ்கூலில் நீங்கள் யார் வேணாலும் வந்து விசிட் பண்ணலாம். அவ்வளோ வந்து ஹைஜீனிக் டாய்லெட்ஸ் ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. இவ்வளோ ஹைஜீனிக் டாய்லெட்ஸ் ப்ளஸ் அந்த அவ்வளோ பில்டிங் வந்ததுக்கு, அந்த அவ்வளோ டாய்லெட்ஸ் வந்ததுக்கு காரணம், ஒரு பள்ளியில வந்து ஒரு தலைமை ஆசிரியரால் மட்டுமே எதுவுமே செய்ய முடியாது. இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வர்றதுக்கு அதுக்கு வந்து முக்கியமா வந்து அந்த சொசை அந்த பகுதியை சேர்ந்த அந்த முக்கியமான அந்த நபர்கள் வந்து அது உதவி பண்ணால் அது பண்ண முடியும். எங்கள் ஸ்கூலில் வந்து பை காட்ஸ் கிரேஸ் அது வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்ரீதர் சார் இங்கே இருக்காங்க. எங்கள் ஸ்கூலோட மிகப்பெரிய சப்போர்ட் வந்து Sridhar sir, Ashok sir and other P T A members and S M C கூட டெய்லி வருவாங்க. எல்லாருமே டெய்லி வருவாங்க. ஒரு ப்ரைவேட் கணிக்கப்படுதோ அதே மாதிரி அவங்க வர்றது நாங்கள் வந்து ஸ்ட்ரகிளாகவே நினைக்கல. அது ஆக்சுவலி வந்து நாங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறோம். அதெல்லாம் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து. அவங்களுடைய அந்த டெய்லி வந்து என்ன வேணும், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு அந்த சிஎஸ்ஆர்ல போயிட்டு கம்பெனிஸ் அப்ரோச் பண்ணி அவங்க கிட்ட இருந்து வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொபாட்டிக்ஸ் லேபாக இருக்கட்டும், லைப்ரரியாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு நான் ஹொசூர்லேயே தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது எல்லாரோடைய இணைந்து செயல்பட்டு நம்ம வந்து அந்த சொசைட்டில இருந்து வாங்கணும். எல்லார்கிட்டையும் அந்த கம்பெனிஸ்ல இருந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஒரு ப்ரைவேட், ஏன்னா நமக்கு வந்து டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ரொம்ப குவாலிஃபைடு டீச்சர்ஸ். ஏன்னா எக்ஸாம் எழுதி யாரும் டாப் மோஸ்ட்ல வர்றாங்களோ அவங்க தான் நமக்கு வர்றாங்க. ஸோ அவ்வளோ குவாலிஃபைடு டீச்சர்ஸை வச்சுட்டு நம்ம கிட்ட வரக்கூடிய அந்த குழந்தைங்க பிலோ பாவர்ட்டி லைன் வர்றாங்க.
அந்த குரூப்ல இருந்து வரக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்மளால செய்ய முடிஞ்சது என்ன அப்படின்னா ஒரு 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 நல்ல டெவலப்மெண்ட், அவங்கள வந்து ஒரு முழு ஆளுமை திறன் கொண்ட மனிதர்களாக நம்ம உருவாக்க வேணும் அப்படின்னா நம்ம சுத்தி இருக்கிற அத்தனை பேரையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் அந்த ஒரு மிகச்சிறந்த சமுதாயத்திற்கு தேவையான மாணவ மாணவிகளை வந்து நம்ம உருவாக்க முடியும். ஸோ அந்த விதத்துல வந்து எங்களை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்து எல்லாருமே உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நாங்க க்ரோத் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த் கூட எவ்ரி இயர் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குமோ அதை வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இதுதான். நான் உங்ககிட்ட நான் in primary school, middle school எல்லாருமே இருக்கீங்க, நம்மளால நினைச்சா எல்லாமே பண்ண முடியும். நம்ம வந்து நினைச்சிட்டோம் நம்ம பசங்க நல்லா உருவாக்கணும், நமக்கு இதுனா நம்ம நம்ம ப பிள்ளைங்க மாதிரி தான் எல்லாருமே, அவங்கள நல்லா உருவாக்கணும் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவங்கள நம்ம பயன்படுத்திக்கிட்டு எவ்வளோ தூரம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்மளால நல்லது பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து பண்ணோம் அப்படின்னா எல்லாமே நம்மளா நம்மால் சாத்தியப்பட்ட ஒன்று தான், நம்மளால கண்டிப்பாக அது பண்ண முடியும். இதில் நான் டிஃபிகல்ட்டாக வந்து ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா இந்த ஒர்க்கர்ஸ், இந்த க்ளீனிங் ஒர்க்கர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடைக்கிறது. எல்லா இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் போக ஒரு சிக்ஸ் தௌசண்ட், சில சமயம் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. கண்டிப்பாக ஒரு நபருக்கு வந்து அந்த இன்கம் வந்து பத்தாது. ஏன்னா நம்மள மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு ரெண்டே வந்து த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் ஆயிடுது. அதை தாண்டி அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு இன்கம் அதிகமாக தேவைப்படுது. அப்படின்றப்ப இந்த ஜாபுக்கு வந்து அவ்வளோ வந்து நமக்கு வந்து நபர்கள் வந்து வரமாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சேலரி வந்து அதிகப்படுத்தி கொடுத்தா, அண்ட் ஈவன் வந்து சாட்டர்டே சண்டேவை வந்து அவங்களுக்கு ஒர்க்கிங் டேவாக கன்சிடர் பண்ணணும். ஒன்றும் இல்லை, அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நம்ம கேம்பஸ் கிளீனிங்களாம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கர்ஸ் வந்து ரெகுலராக ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பேமெண்ட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணல, இது கலெக்டரேட்டோட ரேட்ல தான் வந்து நம்ம டெண்டர் கால் ஃபார் பண்ணியிருக்கோம்.
இல்லை, அட்லீஸ்ட் அந்த சாட்டர்டே சண்டேவை நீங்கள்
Saturday Sunday sir discuss பண்ணியிருக்கோம்.
Saturday
ஓகே.
கமிஷனர் சாருமே வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க வந்து கேம்பஸ் கிளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கிங்க. வெறுமனே அட்டண்டன்ஸ் மட்டும் போட்டு கொடுக்காதீங்க, but use them for your campus cleaning.
இல்லை இல்லை,
அது பண்ணிட்டு நீங்கள் அட்டண்டன்ஸ் நீங்கள் சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா will pay the payment for them.
Okay. ஸ்டேஷனில் நான் இனி சாருக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், கமிஷனர் சாரையும் வந்து பார்த்துருக்கேன். எல்லாருமே அப்ரோச்சபிளாக இருக்கிறீங்க. அதனால எங்களுடைய ப்ராப்ளம் ஈஸியாக சால்வ் ஆகுது. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே வந்து எங்களுக்கு அப்ரோச்சபிளாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
Madam, thank you.
Thank you, thank you.
அதே ஸ்கூல் இன்னொரு ஸ்பேன் ஆஃப் ஒன் இயர்ல நம்ம கண்டிப்பாக பண்ணி காமிக்கணும், including our all H M support.
Okay sir,
Thank you.
thank you sir.
ரெடியாக இருக்குது சார்.
சார், பசங்களை பக்கத்து பில்டிங்கு ஷிஃப்ட் பண்ணி எல்லா மூணு மூணு கிளாஸையும் ரெண்டு ரெண்டு கிளாஸை கிளப் பண்ணி ஸ்கூல் நடத்திட்டு இருக்கோம் சார்.
ஸ்டெபிலிட்டி எல்லாம் பூட்டியாச்சுல்ல?
ஓகே.
வந்து ஹேர் ப்ரொபோசல் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு.
ஆ,
உங்களுக்கு டெண்டர் விட்டு ஒர்க்கை செஞ்சு கொடுத்துருவோம்.
Okay, thank you sir.
Sir, P V S Ramnagar sir. Class construction work நடந்துட்டு இருக்கு. அஹ், கிட்டத்தட்ட மே மாசத்துல அந்த பில்டிங்ஸ் டெமாலிஷ் பண்ணி கட்ட ஆரம்பிச்சது. இது வரைக்குமே கம்ப்ளீட் ஆகல. மேல இன்னும் ரெண்டு கிளாஸ் ரூமும் கட்டுற மாதிரி இருக்குது. ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் மேல வந்து ஷீட்ல வந்து உட்கார வச்சிருக்கோம் பசங்களுக்கு கட்டி டெம்பரரின்னு. நம்ம அப்ப சொன்னது வந்து த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்ல கட்டிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ டெம்பரரியா அந்த ஷீட்ஸ் இருக்கட்டுமே நம்ம கட்டி வச்சது. எல்லா பசங்களும் ஒரு எழுபத்தஞ்சு பசங்க அந்த ஷீட்ல ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அஞ்சு கிளாஸ் வந்து சஃபிஷியண்டா உட்கார மாதிரி அது இடம் இல்லை அது. அதனால அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்குது. கொஞ்சம் ஸ்பீட் அப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் sir.
எந்த school sir?
Ramnagar, ward number twenty four sir.
Ramnagar.
வேலை நடந்துட்டு இருக்கு சார். ஃபஸ்ட் ஃப்ளோர் இப்போ தான் ரூஃப் போட்டு.
First floor roof போட்டோம்ல, எப்போ முடியும்?
ஆமாம், ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு சார். இன்னும் சிக்ஸ் டேஸ் ஆகும் க்யூரிங்க்கு.
ஆ கான்ட்ராக்ட்
அது முடிஞ்சோடனே
அதுக்கு மேல இன்னும் ரெண்டு கிளாஸ் ரூமுக்கு.
கான்ட்ராக்ட்
அதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்டணும்.
இல்லை, இப்போ இப்போ
கான்ட்ராக்ட் யாரு?
ராஜேஷ்.
சார், இப்போ ரைட் now எவ்வளோ இப்போ அது கன்ஸ்ட்ரக்ஷன் அது கம்ப்ளீட் ஆகிறது எவ்வளோ நாள் ஆகுது?
கார்த்திக். ராஜேஷ்.
இன்னும் ஒரு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குங்க சார். ஃபோர் மந்த்ஸ் ஆகும்.
இல்லை, இப்போ கீழே இருக்கிறது அது கம்ப்ளீட் பண்ணி அவங்க
கீழே மேலே இருக்கிற ஒன்றா தான் சார் கொடுக்க முடியும் சார்.
ஆ சார், கிட்டத்தட்ட ஏழு ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பசங்க அங்க ரொம்ப சிரமத்துல இருக்கிறாங்க. கீழே இருக்கிற ரெண்டே கிளாஸ்ல ஒரு ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்பர் பிரைமரி ரெண்டே கிளாஸ் ரூம்ல உட்காந்து படிக்கிற நிலைமையில இருக்கு. அது திங்ஸ் வச்சிருக்கிறோம். ஸோ நமக்கு சஃபிஷியண்டா அது இல்லை. இருக்கிற ஒர்க்கை வந்து கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிட்டீங்கன்னா நமக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும். இது ஒரு பாயிண்ட் சார். ரெண்டாவது, எங்க ஸ்கூல் வந்து ஆல்ரெடி சிஹெச்ஓ சார் கிட்ட வந்து நான் ரிப்போர்ட் பண்ணியிருந்தேன். அந்த கிளீனிங் நர்ஸ் ஒர்க்கு வர்றது வந்து அவங்களுடைய கஷ்டம். அவங்க இன்னொரு இடத்துல வேலைக்கு போறாங்க வித்யாசிரம ஸ்கூலுக்கு. நான் அப்பவே ரெண்டு மூணு தடவை லெட்டர்ல கொடுத்திருந்தேன். ஸோ இதுலயும் சொல்லியிருந்தேன். சொல்லுங்க.
School toilet cleaning worker நீங்க தாங்க அப்பாயிண்ட் பண்றீங்க.
S.
அவங்க வேண்டாம்னா எனக்கு லெட்டர் கொடுத்துட்டு வேற ஒரு ஆளை போட்டுட்டு கொடுங்க. That's not an issue. நான் எல்லா ஹெச்எம்க்குமே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்னன்னா உங்களுடைய ஒர்க்கர்ஸ் உங்களுக்காக கொடுத்துருக்கவங்க, அவங்க சரியா வேலை செய்யல, சரியான டைம்க்கு வர்றதில்ல அப்படின்னு சொன்னாக்கா நீங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க வேண்டாம்னு எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு புதுசா வேற யார் உங்களுக்கு ஒர்க் ஒர்க் பண்றதுக்கு வைக்கிறாங்களோ அவங்களுடைய இந்த மாதிரி இவங்களை நான் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா போதும், நாங்க கான்ட்ராக்ட் அனுப்பிச்சிடுவோம். It's not நாங்க வந்து அப்பாயின்மெண்ட்ல எல்லாம் கிடையாது. அங்கங்க லோக்கல்லி இருக்கிறவங்க நீங்க ஹையர் பண்ணீங்க, அதுக்கான பேமெண்ட் த்ரூ the contractor நாங்க கொடுத்துட்றோம்.
Thank you.
Septic tank கட்டி கொடுத்துருங்க.
எங்களுக்கே பண்றது இல்லை, அவங்களுக்கு பண்றீங்களா நீங்க?
அது ஒரு வருஷமா பாத்ரூம்.
இடம் இல்லை, ஆல்ரெடி இருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. நான் வந்து கேட்டதே அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அந்த மாதிரி இப்ப இது டாய்லெட் ஒரு சஜஷன் கொடுக்குறேன். அது சஃபிஷியண்டா இருந்தா நீங்க வந்து செஞ்சு கொடுங்க. முன்னாடி வந்து ரெண்டு கிளாஸ் ரூம்ஸ் இருக்கு. அந்த கிளாஸ் ரூம்ஸை வந்து இடிச்சிட்டு அங்க டாய்லெட்ஸ் கட்டி மேல வந்து ஹைடெக் லேப் கட்டி கொடுங்கன்ட்டு நான் கேட்கிறேன் சார்.
சரி, அது வந்து பார்க்குறோம் சார், பார்த்து செஞ்சு கொடுக்குறோம்.
அது லாஸ்ட் டைம் நான் கமிஷனர் சாருக்கும் சொல்லியிருந்தேன். அவங்க
சரி சார், நம்ம டீம் வந்து விசிட் பண்ணிட்டு நம்ம அங்கேயே
ஏன்னா ஹைடெக் லேபுக்கு உண்டான அத்தனை
கிடையாது. அப்புறம் பேசிக் தண்ணி வசதி, அவங்க ஸ்கூல்ல இருந்து வால்வ் ஓபன் பண்ணாதான் நமக்கு ஸ்கூல் வருது. வாட்டர் மேன் ஃபோன் பண்ணா ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. அப்புறம் டாய்லெட் வந்து நாலு பிளாக் ஆயிட்டு இருக்கு சார். அந்த எஸ்ஐ ஃபோன் பண்ணா இல்ல சார், ஏதோ வரேன் அனுப்புறேன் அனுப்புறேன், ஒண்ணுமே இல்ல, ஒரு டாய்லெட்ல ஓடிட்டு இருக்கு. இது எழுதி கொடுத்தேன் சார், எழுதி கொடுத்த ஜெராக்ஸ் எல்லாம் நான் வச்சிருக்கேன். என் ஸ்கூலுக்கு ஏன் எதுவுமே பண்றது இல்லைன்னு சொல்லி ஒரு கோரிக்கை சார் எனக்கு. தயவு செஞ்சு வந்து விசிட் பண்ணுங்க. என் ஸ்கூல் சாக்கடையா ஓடிட்டு இருக்கு சார்.
அந்த ஏரியா ஃபிட்டர்
உங்களுக்கு தானே நோட் பண்ணி
பைப் அந்த மாதிரி இல்ல, ரெயின் வாட்டர் போறதுக்கு ட்ரைன் மாதிரி போட்டு அது செப்பரேட்டா நம்ம செப்பரேட் பண்ணா அது அந்த ப்ராப்ளம் ரெக்டிஃபை பண்ணலாம் இல்லையா?
டேங்க் ஏற்றுறோம் சார், சம்ப் எதுவுமே இல்லை.
டேங்க் இருக்குமா?
ஆ, tank sir.
Okay, அப்படி இருந்தால் கொஞ்சம் கார்பரேஷன் லைன் இருந்தால் சம்ப் மாதிரி
கார்பரேஷன் லைன் அங்கே
இருக்கு சார், பக்கத்தில் போகுது சார்.
அப்படியே சம்ப் கட்டிட்டு கூட மாதிரி ட்ரை பண்ணுவோம். சம்ப் கொடுத்துட்டு எப்போ வேணும் அப்போ எடுத்துங்க.
Okay sir. ஆனால் ஒரு சம்ப் இருக்கு சார் ஸ்கூல் இருக்கு.
அது யூட்டிலைஸ் யூட்டிலைஸ் பண்ணுங்க.
பழசு. Okay sir.
அதில் கார்பரேஷனுக்கு பைப் லைன் கனெக்ஷன் தேவை இருந்தால் பண்ணிட்டு கொடுங்க.
Okay sir.
கொஞ்சம் யார் யார் வருவாங்க சரி, உங்களை ஒரு டைம் செக் பண்ணுங்க. பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துட்டு சம்புக்கு எப்போ தண்ணி வருது let it அதுவே யூஸ் பண்ணட்டும். டைரக்ட் போர் இருக்குது, அதுவும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். மேலே ஒரு வச்சிருக்கிற டேங்க் அதை வச்சுட்டு யூஸ் பண்ணுவோம்.
சார், அதே போல் டெஸ்க் பெஞ்ச் எல்லாருமே கீழே தான் உட்காருங்க சார்.
சிக்ஸ் டு டென்த் கொஞ்சம் சிஎஸ்ஆர்ல
ஆமாம் sir, seven hundred sir strength. Okay sir, okay, thanks.
கொள்கிறேன். சாரி, ஆல் ஹெச்எம்ஸ் அனைவருக்கும், கார்பரேட்டர்ஸ் அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் நான் வந்து ஜூஜுவாடி ஹையர் செகண்டரி ஸ்கூலோட ஹெச்எம். நான் முதல்ல வந்து சிஹெச்ஓ மேடம்க்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு ஒன் வீக் பிஃபோர் வந்து டாய்லெட் பிளாக்கேஜுக்கு வந்து அவங்க அப்ரோச் பண்ணுறப்ப இமீடியட்டாக வந்து ஆஹ் அதை ரெக்டிஃபை பண்ணி கொடுத்து ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வந்தாங்க. Thank you madam. என்னோட பள்ளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க.